ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா எள்ளுருண்டைங்க. எள்ளுருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய அமைதியான கிராமம் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எள்ளுருண்டை செய்ய தேவையான பொருட்கள், நான் வெள்ளை எள்ளு வந்து எடுத்திருக்கேங்க, அரை கிலோ எடுத்திருக்கேன். வெள்ளை கால் கிலோ எடுத்திருக்கேங்க. வறுத்த நிலக்கடலை 100 கிராம் எடுத்திருக்கேங்க. ராகி அடை 3 அடை வந்து எடுத்து ஆற வச்சுருக்காங்க. உங்களுக்கு கருப்பு எள்ளு கிடைச்சாலும் அதுலேயும் செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இப்போ பாருங்கள், நிலக்கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. எள்ளையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ராகி அடையை போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வறுத்த எள்ளை வந்து போட்டுக்கலாங்க. அது கூட வெல்லமும் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாங்க. இப்போ மூணையும் அரைச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நிலக்கடலையை லைட்டாக ஒரு வீல் விட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி குட்டி குட்டி பால்ஸாக வந்து எடுத்துக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.